அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். வீரமும் பக்தியும் நிறைந்த பஞ்சாப் மாநிலத்தின் இதயம் போன்ற ஜலந்தர் நகரத்துக்கு ஒரு ஆன்மீக பயணம் போகலாம். பஞ்சாப் என்றாலே நமக்கு பொற்கோயில் தான் நினைவுக்கு வரும். ஆனால் அதே மண்ணில் 51 சக்தி பீடங்கள்ல மிகவும் முக்கியமான அன்னை சதியின் இடது மார்பகம் விழுந்த ஒரு புண்ணிய தலம் இருக்கு. அதுதான் திரிபுரமாலினி சக்தி பீடம். தாய்மையின் அன்பையும் ஊட்டச்சத்தையும் உலகிற்கு வழங்கும் அந்த இடது மார்பகம் விழுந்த இந்த இடத்தோட கதையை தெளிவா பார்க்கலாம். ஜலந்தர் பெயர் காரணம். பஞ்சாப் மாநிலத்தின் ஜலந்தரில் அமைந்துள்ள திரிபுரமாலினி சக்தி பீடம் வரலாற்று ரீதியாகவும் புராண ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அரக்கன் ஜலந்தரின் கதை. ஜலந்தர் என்ற பெயர் ஒரு சக்தி வாய்ந்த அரக்கனிடமிருந்து வந்ததா புராணங்கள் சொல்கின்றன. கடலில் பிறந்தவன். ஜலம் என்றால் நீர், தரம் என்றால் தாங்குபவன். சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து தோன்றி கடலில் விழுந்த சக்தியிலிருந்து பிறந்தவன் இந்த ஜலந்தரன். கடலில் பிறந்ததால இவனுக்கு ஜலந்தரன் என்று பெயர் வந்தது. மன்னன் ஜலந்தரன் இவன் மிகுந்த பலசாலியாக திகழ்ந்தான். இவனது மனைவி பிருந்தா துளசியின் வடிவம் ஒரு மகா பதிவிரதை. அவளது கற்பு நெறியே ஜலந்தரனுக்கு போர்க்களத்தில் வெற்றியை தேடி தந்தது. சிவனுடனான போர். ஒரு கட்டத்துல ஜலந்தரன் தேவர்களையும் சிவபெருமானையுமே எதிர்க்க தொடங்கினான். இறுதியில சிவபெருமான் ஜலந்தரனை வதம் செய்தார். இந்த அரக்கன் ஆட்சி செய்த அல்லது அவனது உடல் பாகம் விழுந்த இடமே ஜலந்தர் என்று அழைக்கப்படுது. தேவியின் வருகை. இடது மார்பகம் விழுந்த தலம் சக்தி பீடங்களின் வரிசையில ஜலந்தர் ஒரு முக்கியமான இடத்தை பிடிப்பதற்கு காரணம் அன்னை சதியின் திருமேனியாகும். தட்சன் நடத்திய யாகத்துல தன் கணவர் சிவபெருமான் அவமதிக்கப்பட்டதை தாங்க முடியாம அன்னை சதிதேவி தீயில குதித்து தன் உயிரை துறந்தாங்க. துயரம் தாழாத சிவபெருமான் சதியின் உடலை தூக்கி கொண்டு பிரபஞ்ச தாண்டவம் ஆடிய பொழுது உலகை காக்க மகாவிஷ்ணு தனது சுதர்சன சக்கரத்தால தேவியின் உடலை 51 பாகங்களா துண்டித்தார். உடலிலிருந்து பிரிக்கப்பட்ட இடது பாகம் விழுந்த இடமே ஜலந்தரில் உள்ள இந்த தலமாகும். மார்பகம் என்பது அமுதத்தையும் அன்பையும் குறிக்கும் அடையாளம். எனவே இங்கு அன்னை திரிபுரமாலினி என்ற பெயர்ல தாய்மையின் முழு வடிவமாக அருள்பாலிக்கிறாங்க.
திரிபுரா என்பது மூன்று உலகங்களை, சொர்க்கம், பூமி, பாதாளத்தை குறிக்கும். மாலினி என்பது மாலை அணிந்தவள் அல்லது அந்த மூன்று உலகங்களையும் ஒரு மாலை போல தன்னுள் அடக்கியவள் என்று பொருள். இங்குள்ள பைரவர் பீஷனக் என்று அழைக்கப்படுகிறார். இந்த சக்தி பீடம் ஜலந்தர் நகரின் மைய பகுதியில் உள்ள புகழ்பெற்ற தேவி தலாப் மந்திர் வளாகத்திற்குள்ள அமைஞ்சிருக்கு. ஒரு புனித குளத்தின் நடுவே அமைக்கப்பட்டுள்ள இந்த கோவில் காண்பதற்கு மிக ரம்மியமாகவும் ஆன்மீக அதிர்வுகள் நிறைந்ததாகவும் இருக்கும். அந்த புனித குளம் தலாப் என்றால் இந்தியில் குளம் என்று பொருள். இக்கோவிலின் பெயரே அங்கிருக்கும் பிரம்மாண்டமான குளத்திலிருந்து தான் வந்தது. இந்த குளம் சுமார் 200 ஆண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்ததுன்னு சொல்லப்பட்டாலும் இதோட ஆன்மீக வரலாறு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பின்னோக்கி செல்லுது. இந்த குளத்தின் நீர் மிகவும் புனிதமானது என்றும் இதில் நீராடுவது உடல் மற்றும் மன ரீதியான பிணிகளை தீர்க்கும்னு வரலாற்று ரீதியாக நம்பப்படுது. பொற்கோயிலை போன்ற தோற்றம். இந்த கோவிலின் மிக முக்கியமான வரலாற்று அதிசயம் அதனோட அமைப்பு. அமிர்தசரஸ்ல உள்ள பொற்கோவிலை போலவே இந்த கோவிலும் ஒரு பெரிய குளத்தின் நடுவே அமைஞ்சிருக்கு. பக்தர்கள் குளத்தின் மீதுள்ள பாலம் வழியா நடந்து சென்று மூலவரை தரிசிக்கும் வகையில இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது சீக்கிய இந்து மத கட்டிடக்கலைகளின் சங்கமமா திகழுது. படையெடுப்புகளை தாண்டிய மீண்டெழல். இந்தியாவின் வடமேற்கு எல்லையில பஞ்சாப் இருப்பதால ஜலந்தர் நகரம் பல முறை அந்நிய படையெடுப்புகளுக்கு உள்ளானது. முகலாயர்கள் மற்றும் பிற அந்நிய மன்னர்களின் படையெடுப்பின் போது இந்த கோவில் பல முறை சேதப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனாலும் ஒவ்வொரு முறையும் அந்த பகுதியின் மன்னர்களும் மக்களும் ஒன்றிணைந்து இக்கோவிலை மீண்டும் மீண்டும் கட்டி எழுப்பினார்கள். இப்போ நம்ம பார்க்கும் நவீன கோவில் கடந்த சில தசாப்தங்களுக்கு முன்ன மிகுந்த பொருட்செலவுல வெள்ளை பளிங்கு கற்களால புதுப்பிக்கப்பட்டது. அமர்நாத் குகையின் மாதிரி. இக்கோவில் வளாகத்துல உள்ள மற்றொரு வரலாற்று அதிசயம் என்னன்னா, காஷ்மீர்ல உள்ள அமர்நாத் பனிலிங்க கோவிலின் தத்ரூபமான மாதிரி வடிவம் இங்கு உருவாக்கப்பட்டுள்ளது. இமயமலைக்கு செல்ல முடியாத முதியவர்கள் மற்றும் நோயாளிகள் அதே போன்ற ஆன்மீக அனுபவத்தை பெறணும்னு நோக்கத்துல இது கட்டப்பட்டிருக்கு. இதை காண்பதற்கு அசல் குகையை போலவே அமானுஷ்யமாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும். ஹரிவல்லப் இசை திருவிழா ஒரு கலை அதிசயம். வரலாற்று ரீதியாக இக்கோவில் கலைகளின் மையமாக திகழுது. கிபி 1875 பாபா ஹரிவல்லப் என்பவரால் தொடங்கப்பட்ட இந்த இசை திருவிழா இந்தியாவின் மிக பழமையான இந்திய செவ்வியல் இசை விழாவாக கின்னஸ் சாதனையில இடம்பெறும் அளவுக்கு புகழ் பெற்றது.
145 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு வருடம் கூட தடையின்றி இந்த திருவிழா இக்கோவில் வளாகத்தில் நடந்து வருவது ஒரு வரலாற்று சாதனை. இந்த கோவிலோட ஒவ்வொரு கல்லும் ஒரு வரலாற்றை சொல்லும். படையெடுப்புகளால் சிதைக்கப்பட்டாலும் பக்தியால் மீண்டும் நிமிர்ந்து நின்ற இந்த தலம் இன்று பஞ்சாபின் பெருமையாக திகழ்கிறது. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.